நிக்கிற போலீஸ் கேட்ட புடிச்சு ஓபன் பண்ணு.
Super super super. அருமடா, ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட, போச்சுடா போச்சுடா, நொறுக்குதுடா நொறுக்குதுடா, சால பழமே வந்துடுடா. ஐயோ, போட்ட ஒரு டவுசர் கிழிச்சு வச்சு, போட்ட ஒரு டவுசர் கிழிச்சு வச்சு. டேய், நமக்கு பொத்துடா, தமிழனுக்கு மானம் தாண்டா முக்கியம். வெளியே வர. டேய் டேய் டேய், நொறுக்குடா நொறுக்குடா, சண்டால வாடா ஓடா ஓடா ஓடா. ஏ ஆத்தாடி ஆத்தா, ஏ அப்பா கொக்க போட்டு பாதிரியான கொக்க. அண்ணே சைக்கிள் விட்டோம். நீ டை டை டை, நொறுக்குடா நொறுக்குடா, வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆத்தாடி ஆத்தா, ஓசிலே ஓட்ட மாடு வெட்டி விடுது. Tamilnadu Jallikattu பேரவை டாக்டர் PR வருவோம். அருமடா அருமடா, டை டை, நொறுக்குடா நொறுக்குடா, வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை, ஓசில ஓட்ட ஓசில ஓட்ட, டை டை, சூப்பர் சூப்பர், மாடு வெட்டி விட்டது. சார் அந்த பையன். Tamilnadu Jallikattu பேரவை பாவலம்பட்டி ராமன் மணியா, மாட்டின் பேர் அழகு, சேலம் மேற்கும் பாசக எம்எல்ஏ அழகுடா. டை, எந்த தண்டி மாடு அருமைப்படியா. ஒரு சுத்தி சுத்தி இருக்கீங்க, விட்டுறாதீங்க, அப்புறம் என்கிட்ட வரக்கூடாது. மாடு பிடி மாடு வா. ராஜன் பிரதர்ஸ் அலங்காநத்தம் குட்டி சிங்கம் தம்பி, மாட்டின் பேர் குட்டி சிங்கம், பிடிச்சு கடிச்சு வச்சிடாம பாத்துங்க பாத்துங்க. அருமடா அருமடா, மாடு வெற்றி பெற்றது. குருவித்துறை கம்பம் MKM Santhosh மணியா. டை டை டை, வீரர்களே எச்சரிக்கை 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 எதிராளிகள் மாடு. குருவித்துறை கம்பம் MKM Santhosh மணியா. MKM ஆய்ச்சா குண்டு தம்பி குலோசு, குண்டு தம்பி குலோசு. என்னடாச்சு, டிரான்ஸ்பர் உடஞ்சு வச்சா எச்சரிக்கை இருக்கப்பா. ஓசிலே லிப்ட் பாண்டி. அருமடா அருமடா, மாடு தூக்கி போட்டு முடிச்சு போச்சு. டை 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 டை, நொறுக்குதா நொறுக்குதா, வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆச்சா ஆச்சா, ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. என்ன ஆச்சு? போட்ட அவரு டவுசர் கிழிச்சு வச்சு மாடு வெட்டி விட்டது. திருச்சி மாடும் ஹீரோ. Super super. Tie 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 tie, நொறுக்குதா நொறுக்குதா, வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை, நொறுக்கி எடுக்கிறா நொறுக்கி எடுக்கிறா, மாடு வெட்டி விடு. அண்ணே எச்சரிக்கை. தேனி மாவட்டம் திருநங்கை ஐஸ்வர்யா காலா. ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் சைக்கிள் ஒரு போனி. தேனி மாவட்டம் திருநங்கை ஐஸ்வர்யா கால புல்லட்டா. வீர தமிழச்சி, வீர தமிழச்சி அன்பு தங்கச்சி மாடு. கேட்க மாட்டாங்க. மாடு வெட்டி விட்டது.
குருத்துறை எம் எச்சரிக்கை எச்சரிக்கை. Super super super. மாடு வெற்றி பெற்றது. அண்ணே அண்ணே அண்ணே, எப்பயுமே மாட்டுக்காரர் எழுதி கொண்டு வராம இங்க வராங்க. நாமக்கல் மாவட்டம் ஒரு குரூப். ஆச்சா ஆச்சா பாலமான கொக்கா மாடு வெற்றி பெற்றது. 3 பரிசுகள் இந்த தலைவர் தந்தாங்க. ஆனா மாட்டுக்காரன் வந்து வாங்கி தொலைங்களா, பூரா கிறுக்கு பிடிச்ச மாதிரி தெரியும். உருப்படி ஏன் ராஜா விக்ரமடியா. Tie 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 super super super. நொறுங்குடா நொறுங்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா. அடடா அடடா சாலப்பாளையமே வந்ததுயா, சாலப்பாளையமே வந்தது. வீரர்களே எச்சரிக்கை. Super super super. மாடு வெட்டி விட்டுரு. தம்பி தலைவர் வந்து வாங்கிக்கப்பா. தம்பி மாட்டுக்கார தம்பி யாரு? ஏ மாட்டுக்கார தம்பி பரிசு வாங்கிக்க. ஏ மாட்டுக்கார தம்பி பரிசு வாங்கிக்க, தலைவர் வாங்கி. புதுக்கோட்டை மாவட்டம் எஸ்ஐ அனுராதா மாடியா காளி எஸ்ஐ அனுராதா மாடு ஓடு தம்பி. Tie tie super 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 super. ஆறுமை ஏன் தம்பி மாடு வெட்டி விட்டுறது. தம்பி இங்காரியா மஞ்சள் பார்க்காதப்பா. ராமநாதபுரம் செவனி குரூப்ஸ் மாணிக்க மாடு ஒரு சைக்கிள். நான் அங்கிட்டு வேடிக்கை தான் பார்ப்பேன். என்ன தம்பி கைது டேய் பிடிக்க கூடாதுன்னு சொல்லியாச்சு. இல்ல இல்ல ரிவர்ஸ் வந்துச்சு. Tie tie super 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 super. ஆறுமடா ஆறுமடா. நோருங்க வாழக்கா லூசு போய். மட்டப்பாறை கொடி அவர்கள் வந்த மாடு ஐயம்பாளையம் விசு மாடியா தௌராதி குரூப்ஸ் மாடு. ஆறு மாடு விட்டா தம்பி. சூப்பர் டை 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 super super super. நொறுக்குதா நொறுக்குதா. மாடு வெட்டி விட்டுறது. சைக்கிள் வாங்கிட்டு போங்க. கோடிக்கு வந்து சொல்லி வாசிச்சாச்சு தம்பி. சிவசக்தி மருத்துவமனை டாக்டர் மணிகண்டன் சார்பா சேலம் மச்சினி மஞ்சினி ராஜேஷ் உடையார் மாடு ஒரு பீரோ. Tie super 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 super. ஆறும மாடியா ஆத்தாடி ஆத்தா மாடு வெட்டி விட்டுரு தம்பி. மாடு தம்பி பரிசு வாங்கிக்க. வாணி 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 வாணி. ஆளுடா டை ஆ டை டை நொறுக்குடா. ஓசியில ஓட்ட ஓசியில ஆத்தாடி ஆத்தா என்ன ஆச்சு?
அவனை பஸ் தூக்கிட்டு போப்பா, அவனை பஸ் தூக்கிட்டு போ, வேகமா தூக்கிட்டு போ.
ஓசியில ஓட்ட மாடு வெட்டி விடுது.
சார், இந்த எமர்ஜென்சி கேட் ஓபன் பண்ணுங்க சார், ப்ளீஸ் சார். அண்ணா பேரை பண்ண அண்ணா ஒரு மணிக்கு சார் உள்ள.
பரிசு ஒரு மாடு உள்ள வந்துருச்சு சார், அவுத்துருச்சு. ஒரு சைக்கிள் அழகா மாடு வெட்டி விடுது. அண்ணே தெரியும் தம்பி மாடுகார் தம்பி.
மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்கப்பா.
அவுக்கல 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 அவுக்கல.
போ. அழகுடா, கை கை கை, சூப்பரா, சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமைடா, அருமை, ஆஹா, அழகுடா அழகுடா, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடியா தம்பி, நீங்க நல்லா இருக்கீங்க. மாடு கொஞ்சம் எசக்குல நல்லா பாருங்க, அருமையான மாடு. திண்டுக்கல் மாவட்டம் காமாட்சிபுரம் சந்தன கருப்பு சாமி மாடியா, RS குரூப்யா, ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். திண்டுக்கல் மாவட்டம் RS group சந்தன கருப்பு சாமி மாடு, RS group மாடு. புடிச்சுக்க, ஒரே பிடி, ஒரே பிடி, வாடா வாடா வாடா, கை கை, சூப்பர் சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. தம்பி தம்பி, ரமேஷ், பரிசு ஆயிட்டு பாப்பா, அட பரிசு ஆயிட்டு. எருமப்பட்டி எக்ஸ் சேர்மன் சகதீசன் மாடு, ஒரு சைக்கிள். அருமை அருமை, மாடு வெற்றி பெற்றது, சைக்கிள் வாங்கிட்டு போங்க தலைவர். மாட்டுக்காரங்க தயவு செய்து இந்த டோக்கன் கூட அன்பு.
ஏய்,
சூப்பர் சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
கேட்டை ஓபன் பண்ணு.
நீங்க மாடுபிடி வீரர் சிவாஜி சார்பாக ஹோட்டல் பிரபுமையா, ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்,
டேய், அப்படியே எல்லாம் வெளிய போ.
மாடு வெற்றி பெற்றது.
கேட்டை ஓபன் பண்ணு.
நாமக்கல் மாடும்
கேட்டை ஓபன் பண்ண. ஒரு டெம்போ உள்ளார வா.
மாடு வெற்றி பெற்றது.
தம்பி, அங்க யாரும் நிக்க கூடாது, போயிட்டே இரு.
எங்க ஆள்கிட்ட சொல்லி 200 வாங்கியிருக்கலாம்ல.
வா.
டோக்கனுங்க, டோக்கனுங்க அண்ணே, உன் கையில இருக்குதானே
அப்படியே லெஃப்ட், உங்க ரைட்ல சேஸ் பண்ணு. உங்களுக்கு ரைட்ல அந்த கேங் தான் துரத்தி விடு போட்டோம்.
அண்ணே, டோக்கன் கொடுங்கப்பா. இல்லனே
ஏன்
எங்க ஆள்கிட்ட மதியானம் வந்து.
முத்துக்காப்பட்டி தமிழ் மாடு, அதைத்தான் நான் சொல்றேன். நீங்க கையில வச்சிருக்க மாடுதான்.
கேட்டை ஓபன் பண்ணு.
எல்லாரும் சேர்ந்து இப்படி பண்ணா எப்படி? கொடுங்கப்பா அண்ணே.
ஏய், அங்க நிக்கிற யாரா அவன்?
ஐயோ, நெல்லை புகழ் புகுந்தார் புரட்சியாளர் தளபதி தீபக் பாண்டியன் மாடு, மேதரமா தேவி மாடு, மேதரமா தேவி மாடு.
அங்க நிக்கிற போலீஸ் அவனை விரட்டி விடுப்பா.
டேய், அங்க நிக்கிற கூட்டம் வேண்டாம், போன்னு சொல்ற திரும்ப திரும்ப.
நெல்லை புகழ் புத்தக புரட்சியாளர் தளபதி தீபக் பாண்டியன் மாடு.
வண்டியை சேஸ் பண்ண சொல்றேன், போயா வெளியா.
வேத்திரம தெய்வ மாடு. மாடு வெற்றி பெற்ற ஒரு சைக்கிள்.
கலெக்ஷன் பாயிண்ட் நிக்கிற போலீஸ்க்கு எல்லாம் கீழே இறங்க சொல்லு. தம்பி, அந்த கேட் மேல இருக்கிற போலீஸ், கேட்டை பூட்டுற போலீஸ் அந்த கீழே இறங்க சொல்லு. கேட்ல எல்லாம் ரைட்.
KNS groups மாடு.
ஏய் மாடு ரிட்டர்ன்.
மாட்டின் பேர் குட்டிபுலி. ஒரு சைக்கிள். கட்டப்பா குழு நினைவாக குழு சார்பாக KNS groups குட்டிப்புலி மாடு.
டேய் போட முன்னாடி.
குட்டிப்புலி மாடுப்பா. ஆறு மணி விட்டா தம்பி. அருமை அருமை அருமை. மாடு புலி மாடுவா. ஏ டோக்கனை வாங்கியிருந்தா எல்லாருமே வேடிக்கை பார்க்குறீங்கப்பா.